தீபாவளி பண்டிகை கால விற்பனை. சமீபத்தில் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு நம் நாட்டில் நடந்த வணிகத்தின் மதிப்பு என்ன தெரியுமா? சொன்னால் அதிர்ச்சி அடைவீர்கள். தீபாவளி பண்டிகை எனும் ஒரு குறுகிய காலத்தில் ஐந்து லட்சத்து நாற்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு பொருட்கள் விற்பனையும் அறுபதாயிரம் கோடி ரூபாய்க்கு சர்வீஸ் எனப்படும் சேவைகளின் விற்பனை நடந்துள்ளது. உலக நாடுகளை இந்த விஷயம் வியப்பில் ஆழ்த்தியுள்ளது. உலகில் எந்த நாடும் இதுபோல் சாதித்ததில்லை. இருசக்கர வாகனங்கள், கார்கள், போக்குவரத்து வாகனங்கள், தங்கம் மற்றும் நகைகள், வீட்டு வசதி பொருட்கள், அத்தியாவசிய பொருட்கள், ஆடைகள், பண்டிகை கால பொருட்கள் என்று நாட்டில் அனைத்து துறைகளிலும் அபார வளர்ச்சி கண்டன. கடந்த பதினோரு ஆண்டுகளாக உலகிலேயே மிக அதிக வளர்ச்சி அடைந்து வருவது நம் பொருளாதாரம்தான். இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு கொரோனா நோய் தொற்றால் உலக நாடுகள் முடங்கி போன நிலையில் மிக விரைவாக மீண்டெழுந்தது நம் நாடு. நோயின் தாக்கத்தில் இருந்து மீண்டெழ மற்ற நாடுகள் அதிக நேரம் எடுத்துக்கொண்டன. இந்த ஆண்டு நம் பொருளாதார வளர்ச்சி ஏழு புள்ளி இருபது சதவீதம் என்று உலக வங்கி கணித்துள்ளது. இது நம் அனைவரது எதிர்பார்ப்பையும் விட அதிகம். narendra modi அரசின் பொருளாதார கொள்கையை குற்றம் சாட்டிக் கொண்டிருந்தவர்கள் வாயடைத்து நிற்கிறார்கள். ஒரு நாட்டின் நிதி கொள்கை, வணிக கொள்கை, வெளியுறவு கொள்கை ஆகிய மூன்றும் ஒரே சமயம் வெற்றி பெறுவது அரிதான விஷயம். ஆனால் இந்த விஷயம் ஒரே சமயம் கிளிக் ஆகியிருப்பது பிரதமர் narendra modi அரசின் மிகப்பெரிய சாதனை. பொருளாதார வளர்ச்சிக்கு உள்நாட்டு நுகர்வை அதிகரிக்க செய்வது அவசியம். இதற்கு narendra modi அரசு எடுத்துள்ள நடவடிக்கைகளை ஒரு கண்ணோட்டம் விடுவோமா? நாட்டில் முதல் முறையாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பட்ஜெட்டில் வருமான வரி விகிதம் குறைக்கப்பட்டது. வரியில்லா வருமானத்தின் வரம்பு பன்னிரண்டு லட்சம் ரூபாய் வரை அதிகரிக்கப்பட்டது. அதாவது பன்னிரண்டு லட்சம் ரூபாய் வரை வருட வருமானம் உள்ளவர்கள் வரி கட்ட தேவையில்லை. இதனைத் தொடர்ந்து கடந்த செப்டம்பர் மாதம் ஜிஎஸ்டி வரியில் அதிரடி சீர்திருத்தம் கொண்டு வந்தது மத்திய அரசு. மக்கள் அன்றாடம் பயன்படுத்தும் அத்தியாவசிய பொருட்களுக்கு வரி விகிதம் ஐந்து சதவீதமாக குறைந்துவிட்டது. இவை இரண்டுமே நாட்டை வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்லும் மிகப்பெரிய நடவடிக்கைகளாகும். இந்த நடவடிக்கைகள் மிக குறைந்த காலத்திலேயே பலனளிக்க ஆரம்பித்து விட்டன. வருமான வரி மற்றும் ஜிஎஸ்டி வரி குறைப்பினால் பொருட்களின் விலை சரிந்தது. மக்கள் கையில் அதிக சேமிப்பு தங்கியது. உள்நாட்டு நுகர்வு அதிகரித்தது. இதன் காரணமாக நாட்டில் பொருளாதார சக்கரம் விரைவாக சுழல ஆரம்பித்தது. உற்பத்தி அதிகரித்தது. முதலீடுகள் அதிகமாயின. புதிய வேலைவாய்ப்புகள் உருவாயின. மக்களின் வருமானம் பெருகியது.
பொருளாதார வளர்ச்சி அதிகமாக இருந்தபோதும் பணவீக்கம், அதாவது விலைவாசி ஏற்றம் கட்டுப்படுத்தப்படவில்லை என்றால் பொருளாதார வளர்ச்சியின் பலன்கள் மக்களை சென்றடையாது. எனவே கடந்த பதினோரு ஆண்டுகளாக பணவீக்கத்தை கட்டுப்படுத்துவதில் மத்திய அரசு அதிக கவனம் செலுத்தி வருகிறது. narendra modi அரசின் முதல் ஆட்சி காலத்தில் பணவீக்கம் நான்கு சதவீதம்தான். இரண்டாவதாக ஆட்சி காலத்தில் ஐந்து சதவீதத்திற்கும் குறைவாக இருந்தது. தற்போது இரண்டு சதவீதத்திற்கும் கீழே வந்துவிட்டது. வருமானம் அதிகரித்த போதும் பணவீக்கம் அதிகரிக்கவில்லை. கடந்த பதினோரு வருடங்களாக பணவீக்கம், அதாவது விலைவாசி ஏற்றம் ஒரு முறை கூட ஆறு சதவீதத்தை தாண்டவில்லை. பெரும்பாலும் அது நான்கு சதவீதத்திற்கும் கீழ்தான் இருந்தது. தற்போது இரண்டு சதவீதத்திற்கும் கீழே வந்துவிட்டது. இது narendra modi அரசின் மிகப்பெரிய சாதனை. இத்தனை சீரும் சிறப்புமாக இருக்கும் நம் பொருளாதாரத்தை இறந்த பொருளாதாரம் என்று குறிப்பிட்டார் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப். இந்திய பொருளாதாரம் வளர்கிறதே என்ற எரிச்சல் அவருக்கு. அமெரிக்க அதிபரின் கருத்தை ஆமோதித்தார் காங்கிரஸ் கட்சி தலைவர் ராகுல் காந்தி. பொருளாதாரத்தில் narendra modi அரசு வெற்றி பெற்றுவிட்டதே என்ற பொறாமை அவருக்கு. ஆனால் ஒன்று, அபத்தமாக பேசுவதில் டொனால்ட் ட்ரம்புக்கும் ராகுல் காந்தியும் ஒருவருக்கொருவர் சளைத்தவர்கள் அல்ல. narendra modi அரசு இந்த சாதனையை நிகழ்த்தி காட்டியது அமைதி காலத்தில் அல்ல. உலக பொருளாதாரமே பல்வேறு சிக்கல்களை சந்தித்துக் கொண்டிருக்கும் நேரத்தில்தான் இந்த சாதனையை செய்து காட்டியது narendra modi அரசு. சிக்கல்களுக்கெல்லாம் சிகரம் வைத்தது போல் நம் நாட்டு ஏற்றுமதி பொருட்களுக்கு அமெரிக்க அரசு வரி போட்டது. இது நம் நாட்டு தொழில்களின் விநியோக சங்கிலியில் பாதிப்பை ஏற்படுத்தியது. ஆனால் narendra modi அரசு இதை கண்டு மிரளவில்லை, அமெரிக்காவுக்கு அடிபணியவில்லை. நம் நாட்டு விவசாயிகள், பால் பொருட்கள் உற்பத்தியாளர்கள் மற்றும் மீனவர்களின் உரிமைகளை அமெரிக்காவுக்கு விட்டு கொடுக்கவில்லை. நம் பொருட்களை அமெரிக்கா வாங்கவில்லை என்றால் என்ன, உள்நாட்டு நுகர்வை அதிகரிக்கலாமே என்று எண்ணினார் பிரதமர். சுதேசி பொருட்களையே வாங்குங்கள் என்று மக்களுக்கு அறைகூவல் விடுத்தார் பிரதமர். இதுதான் வோக்கல் ஃபார் லோக்கல், அதாவது சுதந்திரத்திற்கு முன்பு இருந்தது போல மறுபடியும் இன்னொரு சுதேசி இயக்கம். பிரதமர் வேண்டுகோளை மறுபேச்சு இல்லாமல் அப்படியே ஏற்றுக்கொண்ட மக்களின் கவனம் உள்நாட்டு பொருட்களின் மீது சென்றது. நுகர்வு பல மடங்கு அதிகரித்துள்ளது. சமீபத்திய தீபாவளி பண்டிகை காலத்தில் ஆறு லட்சம் கோடி ரூபாய் விற்பனை இதற்கு ஒரு மிகப்பெரிய சான்று. சரியான நேரத்தில் சரியான முடிவுகளை எடுப்பதில் நான் ஒரு வல்லவன் என்பதை narendra modi மீண்டும் மீண்டும் நம் நாட்டு மக்களுக்கும் உலக நாடுகளுக்கும் நிரூபித்து காட்டிவிட்டார்.
நாட்டை நிர்வகிப்பதில் சிக்கல்கள் வருவது இயல்பு. ஆனால் ஒவ்வொரு சிக்கலையும் தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு நாட்டு மக்களையும் அதற்கு தயார் செய்யும் கலையை நன்கு கற்றுக்கொண்டவர் narendra modi. Narendra modi அரசின் கையில் நம் நாட்டின் எல்லை பாதுகாப்பும் உள்நாட்டு பாதுகாப்பும் பொருளாதாரமும் மக்கள் நலமும் சிறப்பாக இருக்கிறது என்பதற்கு சமீபத்திய பண்டிகை கால பொருளாதார வளர்ச்சி ஒரு நிரந்தர சான்று என பொதுமக்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.